Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் மஞ்சூரியன் எப்படி வீட்டிலையே சூப்பராக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு காலிஃப்ளவர் பெரிய சைஸில் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூளும் உப்பை சேர்த்துக்கலாம். வெஜிடபிளில் இருக்க கிருமிகள் எல்லாமே போயிடும், அதனால் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஓரங்களை எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அதாவது தேவையில்லாத பகுதிகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூச்சிகள் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதே போல் தான். அவ்வளோதாங்க, எல்லா காலிஃப்ளவரும் தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பச்சை தண்ணியிலேருந்து இப்போ சுடு தண்ணிக்கு மாற்றிக்கலாம். காலிஃப்ளவர் முழுகி வர வரையிலும் தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து நல்லாவே ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் இருக்கிற தண்ணி எல்லாமே கீழே ஊற்றிட்டு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணியை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது, தெளித்து தெளித்து தான் மிக்ஸ் பண்ணணும். இதே போல் தான் நம்ம ஃபஸ்ட்லேயே தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்பவே இலகலாகிடும். அதனால் லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ட்ரையாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம பஜ்ஜி மாவுனா போடுவோம்ல, பஜ்ஜினா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதே போல் உதிரி உதிரியாக தான் இருக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லாவே சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் மிக்ஸை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரையிலும் medium flame to high flame வச்சு நல்லாவே திருப்பி விட்டுட்டு எல்லா காலிஃப்ளவரையும் எடுத்துடலாம். பாருங்கள், இதே போல் தான். ரொம்பவே முருகலாக எடுக்க வேண்டாம். இதே போல் நடுத்தர பதத்தில் எடுத்துடலாம். இதே போலவே நான் இன்னொரு டைமும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். மொத்தம் ரெண்டு டைம் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லாவே சூடானதும் காலிஃப்ளவர் பொரித்த எண்ணெயிலிருந்து
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன்.
ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே அஞ்சு பல் பூண்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளார சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம்.
மூணு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே வதங்கி வந்ததும் கெச்சப் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை இந்த டைமில் ஸ்லோவில் வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து இந்த கப்பு ஃபுல்லாக தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை இந்த டைமில் ஸ்லோவில் வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சீக்கிரமே இறுகிடும். அதனால் ஸ்லோவில் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் பக்கோடாவை உள்ளார சேர்த்துடலாம்.
நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே போல் தான். நமக்கு இன்னுமே வந்து கெச்சப் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் செஞ்சு தான் ஹோட்டலில் வாங்கந்தான்னு அவங்களுக்கே டவுட் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக சுட சுட செம்மையான டேஸ்ட்டில் அட்டகாசமாக காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.